Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். வாழைக்காய் பஜ்ஜி தாங்க செய்ய போகிறோம். டீ போடுற டைமில் சைட் பை சைடாக இந்த பஜ்ஜி நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்துலேயே சுட சுட நீங்கள் பஜ்ஜி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கடையில் வாங்குகிற பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இல்லாமல் நம்ம இந்த பஜ்ஜி செய்ய போகிறோம். வாங்க இந்த பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி சீவிக்கோங்க. தோல் எல்லாமே பீலர் வச்சு சீவிடுங்க. அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி ஸ்லைஸ் கட்டர் இருந்துச்சுன்னா இதில் வச்சு இந்த அளவுக்கு எடுக்கணும். ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். எடுத்து தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டால் தான் கருக்காமல் இருக்கும் நம்ம செய்கிற வரைக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு மட்டும் சேர்த்திக்கோங்க. இஞ்சி தேவையில்லை, பூண்டு மட்டும் இடித்து சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா நல்லா மிக்சியில் அரைச்சி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். வாழைக்காய் வந்து ரொம்ப கேஸ் பிடிக்கும், அதனால் வந்து நம்ம பூண்டும் பெருங்காயமும் நிறையா சேர்த்திக்கோங்க. டேஸ்ட்டும் இருக்கும், கேஸ் ப்ராப்ளமும் இருக்காது. இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேல் ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா நீங்கள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க கலருக்காக. அதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்தோடனே தண்ணி நிறையா சேர்த்தக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி சேர்த்துனீங்கன்னா கட்டிப்படாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த அளவு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதான், பஜ்ஜி மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாழைக்காவும் ரெடியாக இருக்குது. இந்த பஜ்ஜி மிக்ஸ் ரெடி பண்ணும்போதே நீங்கள் ஆயில் ஹீட் பண்ண வச்சுருங்க. பாருங்கள், இப்போ ஆயிலும் நல்லா ஹீட் ஆகிருக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஆயில் ஹீட் பண்ணணும். இப்போ நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த வாழைக்காய் எடுத்து இந்த மாவில் முக்கி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ ஆயிலில் போட்ட உடனே நம்ம கரண்டி வச்சு எடுத்து விடக்கூடாது. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அதுவாக மேலே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போடலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டு ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துட வேண்டியது தான். நல்லா சூப்பரான மொறு மொறு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இன்னொரு செட் இதே மாதிரி நான் போட்டு காட்டுறேன்.
மாவு வந்து தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கெட்டியாக, தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த பேட்சும் ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷத்துலேயே சுட சுட பஜ்ஜி ரெடி பண்ணிடலாம். இனி பஜ்ஜியெல்லாம் கடையில் வாங்கி கொடுக்காதீங்க, நீங்களே ரெடி பண்ணி கொடுங்க. சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.